Welcome to RR food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி அவலை வச்சு ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
முதல்ல அவல் பாயசம் செய்ததுக்கு ஒரு 300 மில்லி பாலை காய்ச்சி தனியாக எடுத்து ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ பாலை வந்து தனியாக ஆற வச்சுக்கிடுவோம். இப்போ அவல் பாயாசத்துக்கு தேவையான பொருள் வந்து 100 கிராம் அவல், 200 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 50 மில்லி நெய், கொஞ்சம் தேங்காய் வந்து வெட்டி வச்சுருக்கோம், அண்டிப்பருப்பு கிஸ்மிஸ்ஸு, மணமாக இருக்கிறதுக்கு 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு நெய்யை ஊற்றி தேங்காய் வந்து பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து தேங்காய் வந்து பொன்னிறமாக வறுபட்டு நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அதே நெய்யில் நம்ம முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து தூர எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அவல் வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நெய்யை வச்சுட்டு கொஞ்சம் நெய்யை தனியாக தூர எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அவலையும் கொஞ்சம் வறுப்போம். அதாவது அவல் வந்து இந்த வெள்ளை கலராகவே இருக்க மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இப்போ வந்து அவல் நல்லா வறுபட்டுட்டு இது கூட வந்து நம்ம இந்த இது கூட ஆற வச்சுருக்க பாலை வந்து இந்த அவல் கூட ஊற்றி நல்லா அவலை வேக விடணும். இப்போ வந்து அந்த ஆறின பாலை ஊற்றியாச்சு. கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு அடியில் பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும். ஒரு 8 நிமிஷம் வேகட்டு. இப்போ வந்து அவல் நல்லா வெந்துட்டு இந்த வெந்த பிறகு தான் அந்த நாட்டு சர்க்கரையை அது கூட தட்டி கிண்டணும். இப்போ இந்த பாயசத்துக்கு வந்து நம்ம ஜீனியம் போடலாம். நம்ம இந்த கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நம்ம இந்த நாட்டு சர்க்கரையை போட்டிருக்கோம். இப்போ எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை நம்ம மணத்துக்கு போட்டு இந்த வறுத்து வச்சுருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து அவல் பாயசம் ரெடி ஆகிட்டு. இது வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு வேலை தான். கிருஷ்ணருக்கு வந்து அவல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த அவல் பாயசம் எங்கள் வீட்டம்மா வந்து கிருஷ்ணர் ஜெயந்திக்காக ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க. பாருங்கள், பாயசம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கூட ஒரு 100 மில்லி பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.